மக்களே வாங்க மீன் பிடிக்க போகலாம். கணத்துல நேற்று நைட்டு ஃபுல்லாக தண்ணி போய் வந்தது. வாட்டரில் அந்த அடியில் தண்ணி கணத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம போய் இறங்கி மீன் பிடிக்கிறோம். காய்ஸ் வராலாம் இது பாருங்க, வரால் வராது மீன் கொம்பால் அடிக்க போகுது வரால. ஆனால் மீன் இறங்கி போகிறோம். பொட்டியை போய் கணவருன்றாங்க. எங்க மோட்டர் விடுங்க. பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிங்கிறாங்க பாருங்க. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ பிள்ளை பிள்ளை இருக்குது பாருங்க. பாருங்க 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 எவ்வளோ மீன் எகிருது பாருங்க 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 எவ்வளோ மீன் எகிரிச்சு பாருங்க.
வெளியே போகுதுடா.
எத்தனை தண்டாகிறேன் பாருங்க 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 எத்துட்டாங்க பாருங்க எவ்வளோ மீன் பாரு பாருங்க.
டேய் இதுடா டேய், மொத்தம் மூஞ்சி வாயெல்லாம் அடிச்சுது. சத்தம் எதுக்கு படுது நாலு கிலோ மூஞ்சி வாயெல்லாம் அடிக்குது மீன். டேய்
பாருங்க எத்தனை வராங்க, மேலே எத்தனை வராங்க வாங்க.
கண்டா பத்தல அனிமின்னதா
ஏய் பெருசா ஒன்று இருந்துச்சு காணோம்.
ஆன மீனும் வரல. இது பாருங்க பாருங்க வலையில இருக்கிற மீன் பாருங்க. வலையில மீன் இருக்குது.
கண்டை சேர்த்துறோம். ஆமாம், ஓரம் வேணாம்.
அனிமே
இது பாருங்க க பெரிய கண்டை. இது ஒரு கண்டை பாருங்க. எவ்வளோ மீன் பாருங்க.
போதும் போதும் போதும்
பாருங்க பாருங்க கால் மேலாம் துள்ளுது. அது பாருங்க அது பாருங்க போதும் போதும் போதும். இது பாருங்க இன்னொருத்தர் எக்ஸ்ட்ரா ஒருத்தர் இறங்கிக்கிறாரு பாருங்க. அடிச்சு கலைக்கிறாங்க, இசிக்கிறாங்க இசிக்கிறாங்க. ஒரு மெஸ்ட் போறாங்க பாருங்க. ஆமாம் அடிச்சுட்டு போறாங்க.
பைப்புக்கு தன்றாங்க, நானா ஓகே தன்றாங்க. இந்த பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் கையாலே பிடிச்சிட்டாரு பாருங்க, பிடிச்சி ஆயிட்டீங்கன்னாரு பாருங்க. இது பாருங்க, அது பாருங்க, தெரிதா
உள்ள போய் உள்ள இருக்குது, உள்ள அடங்குது. ஐயோ,
பாருங்க பாருங்க, மீன் எகிட்டு பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்காக பாருங்க பாருங்க, டப்பு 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 டப்பு. பாருங்க, எகிட்டு பாருங்க
கையில வேற ஒண்ணு வச்சுக்கிறேன்.
பாருங்க, மூலையில போயிட்டாங்க
ஏய் விடாத விடாத.
பாருங்க. பிடிச்சி நேக்கிறாங்க. அது பாருங்க, ஷேரு அப்படி இஷ்டமா அது தோடாயிரத்து நல்லா இப்போ ஏற போகிறாங்க, வலையை தூக்குறாங்க. கிட்ட ஜூம் பண்ணுறேன்.
தலை எங்குடா? மீன் மாட்டல இந்நேரம் அணை ஒரு
வலை போடு, வலை போடு, போடு, போடு. ஆனா இவ்வளவு பெரிய இருக்குது, மீன் எல்லாம் இருக்காது.
ஏய் மாட்டிடுமா?
மூஞ்சி கிஞ்சிலாம் அடிச்சு.
அணமீன் மாட்டல காய்ஸ், பாருங்க காய்ஸ், பெருசு ஓடி போச்சு பாருங்க, சரான மீன் காய்ஸ். இது பாருங்க காய்ஸ், செத்து போடுறாரு பால்கார் தாத்தா. பாலுகார்
இல்ல.
பாருங்க பாருங்க, வீடு பாருங்க பாருங்க, அந்த டப்பால பாருங்க. வாங்க மேலே போவோம். மீன் பாருங்க, கொடியில கொட்டுறாரு, அதான் கொட்டாரு. சீக்கு போகிறாங்க. அணமீன் தான் தப்பிச்சுன்னே இருக்குது. வெறி ஆகுது. அந்த அணமீன் நாங்கள் பார்க்கணுன்ட்டு இருக்கிறோம்.
இந்த கவுருக்கே விடுங்க.
வெறி ஏற்றுது அந்த அணமீன்.
இதான மேலையா?
வராது அம்மா துண்டு மீன் எல்லாத்து போட்டு கிடக்குறாங்க. உங்க வேஸ்ட்டு.
உலகுது அணமை இருக்குது. மாட்டா அந்த தலைவன் மாட்டி.
மாட்டிச்சா? தப தபா மாட்டிக்குமே.
பாருங்க, அணமீன் மாட்டிச்சுன்றாங்க.
தூக்கலாம் தூக்கலாம், மீன் மாட்டிக்கிச்சு.
ஏய், அணை மாட்டிடுச்சு அவ்வளோ.
அங்க பாரு, அங்க பாருங்க, மீன் மொத்தம் பிச்சாச்சு. இவ்வளோ அந்த மீன் தூக்கி விரல் தூக்கி கேட்ட சாண மீன் தூக்கி கேட்ட.
அனுமினா
நான் தூக்குறேன் பிடி. இந்தா
ஏய், ஒரு ஷாட் வைக்கும் போது கவனம் பிடிக்கும்.
இந்த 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 டேய், அதெல்லாம் தூக்க முடியாது. நான் இல்லை பங்காளி தூக்கி கேட்டவங்க.
வாங்கடா, தூக்கிடா.
தூக்குடா தூக்குடா. அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. போதுடா போதுடா போதுடா.
டேய், விட்டா அவரு
பாருங்க, இதான் மொத்த மீன், எடுத்த மீன்.
அவரு என்னங்களா?
சரி, பிடிச்ச மீன்.
ஒரு மீன் இருக்குல்ல,
வாடா வாடா, எதுவும் போலாம் வாடா.
இன்னொரு மீன் இருக்குதுல்ல.
ஐயோ, எடு விட்டு.